ஹாய் மகா, இந்த பதிவு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராஜுவுக்கு தான். ராஜு, நீ இந்த கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டாத மாதிரி பேசிட்டு தெரியாத, சரியா? அந்த வேட்டைக்காரன் ஐடி முதல்ல அபின்னு சொன்னா, அதுக்கடுத்து அதை கிளியர் பண்ணி விட்டேன். நீ அந்த வேண்ட வேலை பண்ணதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஃபேக் ஐடியை வச்சு அபின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியை போட்டு. அதுக்கடுத்தது இப்போ நேற்று அந்த தென்காசியிலேருந்து அந்த அருணாசலம் அவரை வந்து தூண்டி விட்டு அந்த வேட்டைக்காரன் ஐடி பிரியான்னு சொல்லிட்டு பேசி வீடியோ போட வச்சார். அதுக்கு அடுத்தது அவங்க இன்னைக்கு காலைல ரெண்டு பேரும் நேரில் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாங்க. எதுக்குடா உனக்கு இந்த வேண்டா வேலை, இந்த கேரளாக்குள்ள போய் இருந்துட்டு இந்த தென் மாவட்டத்துல இருந்து 4 மாவட்டத்திலையும் பிரச்சனைகளை உண்டு பண்ணிட்டு இருக்க, அந்த காக்குங்கரங்கள்னு ஒரு குரூப்பை வச்சு உனக்கு இது தேவையா இந்த வேண்டா வேலைகள்? அதான் நம்ம கிளியரா வீடியோ போட்டாச்சுல, உனக்கு அது வேண்டா வேலைகளை கண்டுபிடிச்சி அந்த வேட்டைக்காரன் ஐடியா க்ளோஸ் பண்ணுடா, எதுக்குடா இப்படி வச்சுட்டு இருக்க? அடுத்து இவரு பெரிய செலிபிரிட்டி, இந்த ஆப்போல ரீச் ஆகி பண்ணி இந்த ஃபாலோ ஏற்றி வச்சிருக்காங்க, 48,000 ஃபாலோ. இந்த தென் மாவட்டத்துல இவர் பெரிய செலிபிரிட்டின்னு காட்டுறாரு. அது என்னடா நீ பெரிய செலிபிரிட்டி? செலிபிரிட்டி வீடு இப்படியா இருக்கும்? பிரைவேட் அக்கௌண்ட் போட்டு வச்சுட்டு அங்க உள்ள கம்பு சுத்திட்டு கிடக்குற, நீ ஒரு பெரிய செலிபிரிட்டி.
கட்டிடம் காளை.
சொந்தங்களே, எங்க குரூப்பை கலைக்க முயற்சி பண்றாங்க. உங்க குரூப்பை எவன்டா கலைச்சான்? நான் உங்க தீய செயல்களை நான் எடுத்து சொல்றேன், உங்க குரூப்ல நடந்ததோட நான் எடுத்து பேசுறேன். அதை மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. உனக்கு வேண்ட வேலைகள்லாம் தெரிஞ்சு உன் குரூப்பை விட்டு வெளியே வந்த பொண்ணுகளுக்கு நீ ஃபேக் ஐடி போடுற. இதெல்லாம் உனக்கு தேவையா இந்த வேண்டா வேலைகள்? அந்த குமாரசாமி அண்ணன் நேத்து போட்டுட்டு வீடியோ எடுத்தாங்க இல்ல, அது எதுக்கு எடுத்தாங்கன்னு உனக்கு தெரியும். அந்த எவிடன்ஸ் எல்லாம் நம்ம கையிலயும் இருக்குது. இனி எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுப்போம், சரியா? இனி உனக்கு அந்த வச்சு வீடியோ கிடையாது, பாவம் சரி, அதை வச்சு வீடியோ போடுறது கிடையாது. இனி எங்க கொடுக்கணுமோ அங்க கொடுப்போம், பாத்துக்க. நான் திரும்பவும் சொல்றேன், நீ இந்த காக்குங்கரங்கள் குரூப்பை வச்சு இந்த வேண்ட வேலைகளை திரும்ப திரும்ப இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தாச்சுக்கா, இந்த ஃபேக் ஐடியில ஓப்பன் பண்ணி வச்சு எனக்கு காதுகளுக்கு ஏதாவது கேட்டுன்னா நான் என் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, என் யூடியூப் சேனல் எல்லாத்துலயும் கண்டென்ட் போடுவேன். நான் சொல்லிட்டேன். மக்களே, 4 பேருக்கு தெரியட்டு இவனுக்கு வேண்டாம் வேலையை ஷேர் பண்ணி விடுங்க நம்ம இன்ஸ்டாகிராம் குரூப்புக்கெல்லாம் இந்த வீடியோவை.